வணக்கம். இன்று வியாழக்கிழமையில் சாமிக்கு நாதனாகிய முருகனை பாடி அருளை பெறுவோம். ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடும் பேசு சாமிநாதனே. ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஐயா உன் திருவடியே நாடினேன். ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடும் பேசு சாமிநாதனே. கண் சீரும் பொறியூரி பிறந்தவா, கமலத்தில் அன்று நீயும் தவழ்ந்தவா. தண்ணீரில் சளியுனக்கு பிடிக்குமே, சரவணத்து பொய்கை விட்டு எழுந்து வா. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடும் பேசு சாமிநாதனே. கடலோரம் நிற்பவனே சண்முகா, கடல் நீரால் உடலரிக்கும் அல்லவா. நடமாடும் மயிலேறி இங்கு வா, நல்ல மன கோயிலுண்டு தங்கவா. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடும் பேசு சாமிநாதனே. குன்றத்திலே கல்யாணம் ஆனதால் குவலயத்தை நீ மறத்தல் நியாயமா? குன்றத்தையும் விட்டிறங்கி ஓடிவா, கொஞ்சு தமிழ் இசை கேட்டு ஓடிவா. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடும் பேசு சாமிநாதனே. 12 கண்களாடும் தெய்வமே, என்னை மட்டும் காண மனம் இல்லையோ? உன்னை விட்டு யாரை இனி நம்புவேன்? சண்முகனே என்னுடனே வம்பு ஏன்? ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடும் பேசு சாமிநாதனே. ஒன்றிரண்டு விழியேனும் திறந்திடு, ஓர விழி பார்வையேனும் புரிந்திடு. என்று முனை நம்பி நின்றேன் வரம் கொடு, ஏற்றமுடன் யான் வாழ வரம் கொடு. ஏற்றமுடன் யாம் வாழ வரம் கொடு. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடும் பேசு சாமிநாதனே.
பாடலை கேட்ட அனைவருக்கும் முருகனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.